காதலிப்பவர்கள் அழகா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லலாம்? காதல் அழகுதான். அவங்க காதலிக்கிறப்போ காதலர்களும் அழகுதான். காதல் வந்துட்டாலே எல்லாருமே அழகுதானே. நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன். காதலிக்கிறவங்க நிறையா வந்து யோசிச்சு என்னென்ன பண்ணுவாங்க. கல்யாணம் ஆனவங்க காதலுங்கிறது கல்யாணம் முடிஞ்சிட்டா முடிஞ்சு போயிருமா? கல்யாணம் ஆனவங்க தான் இதை நல்லா செலிப்ரேட் பண்ணணும். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இது ரெண்டு பேர்ல யாராக இருந்தாலும், அதாவது ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு இதை தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம என்ன கொடுத்தாலும் பெண்களுக்கு பொதுவாக ஹஸ்பண்ட் எது கொடுத்தாலும் அது சந்தோஷம்தான். அது கொடுக்கறதுல மட்டும்தான் சந்தோஷம் இருக்கு. இதைத்தான் கொடுத்தாதான் சந்தோஷப்படுவாங்க அப்படிலாம் கிடையாது. உண்மையான அன்பு இருக்கிற கணவனோ மனைவியோ ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு, ஒண்ணுமே முடியாட்டினாலும் ஒரு பூ வாங்கி கொடுங்க, ரோஸ் வாங்கி கொடுங்க, ஒன்றும் இல்லை அவங்களுக்கு பிடிச்சா மல்லிகைப்பூவே வாங்கி கொடுங்க. எது வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம்தான். நம்ம எவ்வளவோ பணத்துக்காக, வேலைக்காக, வீட்டுக்காக எவ்வளோ ஓடுறோம். எவ்வளோ ஓடுனாலும் நமக்காக வீட்டில் இருக்கிற நம்மளோட மனைவி வந்து எவ்வளோ விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு எல்லா கஷ்டங்களையும் சமாளிச்சுட்டு உங்களுக்காக வீட்டில இருந்து உங்களுக்காக வந்து ஒரு பின்புலமா இருந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நீங்க பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருப்பீங்களோ, கல்யாண நாளுக்கு விஷ் பண்ணியிருப்பீங்களோ, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா இந்த நாள்ல, அதாவது இந்த காதலர் தினத்துல உங்களோட அன்பு எப்படிப்பட்டது, நீங்க அவங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு சந்தர்ப்பம். அந்த நாள்ல உங்களுக்கு பிடிச்ச அவங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கூட்டிட்டு போங்க, ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போங்க, இல்ல ஏதாவது ஒரு அதாவது உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் கொடுங்க. கிஃப்ட்டுங்கிறது பெரிய பார்சல் பண்ணி பெருசா அப்படிலாம் கிடையாது. ஒரு மல்லிகைப்பூ, ஒரு ரோஸ் ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுங்க. நீங்க வாங்கி கொடுத்தாலே உங்க மேல அவங்களுக்கு எவ்வளவு கோபம் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிரும். இந்த மாதிரி டைம்ல வந்து உங்களோட அன்பை எப்படி வெளிப்படுத்துறது, வெளிப்படுத்துங்க. அன்புங்கிறது வெளிப்படுத்தினா மட்டும்தான் அது தெரியும். மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்தா அது தெரியாது. அன்பை வந்து வெளிப்படுத்துங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கிற அன்பை வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் அந்த அன்புக்கு வந்து இன்னும் பலம் அதிகரிக்கும். இன்னும் ஒருத்தர் கணவன் மனைவிக்குள்ள வந்து காதல் வந்து அதிகரிக்கும். வீட்டுல வந்து சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் வந்துட்டாலே வீட்டுல எந்த இது இல்லாட்டினாலும் அந்த பிரச்சனை காணாம போயிடும். காதல்ங்கிறது இருபதுலயும் வரலாம், அறுபதுலயும் வரலாம். இருபதுல இருபதுல வந்தாலும் காதல் காதல் தான், அறுபதுல வந்தாலும் காதல் தான். கணவன் மனைவிங்கிற உறவு வந்து சாகுற வரைக்கும் காதல்லே இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைங்கிறது ரொம்ப சூப்பரா போகும். நான் ரீசெண்டா கூட ஒரு நியூஸ் ஒண்ணு பார்த்தேன். அதுல ரொம்ப வயசான ஒரு ஒருத்தர், அப்பா வயசுல இருக்கிறவரு, அவங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப நடக்க முடியாதாம், ஷோல்டர்ல தூக்கிட்டு போறாரு.
இதெல்லாம் பாக்குறப்ப எவ்வளோ பணம் கொடுத்தாலும் காசு சம்பாரிச்சாலும் இதெல்லாம் வந்து கிடைக்குமா? இந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்குமா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரசிங்க. பெண்கள் வந்து அதாவது வீட்டுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ள நீங்களே வந்து ஒரு பிரச்சனைகளை வந்து உருவாக்கிக்காதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. எது ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு விஷயம் இல்லை அப்படின்னாலும் மனைவிக்கு புரிய வைங்க. அதே மாதிரி கணவனுக்கு வந்து இதுதான் விஷயம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பிரச்சனை வந்து பூதாகரமா வெடிச்சு ஒரு பெரிய பிரச்சனைக்கு நம்மளை கூட்டிட்டு போயிடும். அதுக்கு என்னைக்குமே அனுமதிக்காதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மனசு மனசு விட்டு பேசுனீங்கனாலே எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து சமாளிச்சிடலாம். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் என்னோட அனுபவத்துல ஒரு சின்ன ஒரு அட்வைஸு, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அதை தீர்த்துக்க பாருங்க. இன்னொருத்தர்கிட்ட வந்து போகாதீங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனையை இன்னொருத்தர்கிட்ட எடுத்துட்டு போகாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனையை இன்னும் அதிக இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். அதனால ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. இந்த நாள்ல எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அன்பை ஷேர் பண்ணி வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருங்க. பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.